Eyeballs நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கடந்த பல எபிசோட்ஸாக கிரகங்களே கோவில்களாய் அப்படின்ற தலைப்பின் கீழே நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம். இப்போ அந்த வரிசையில் ஒரு முக்கியமான ஒரு கோவிலை பற்றி பார்ப்போம். இந்த கோயில் திருச்சி நபர்களுக்கு நிறைய பேருக்கு ரொம்ப பரிச்சயமான கோயில். இந்த கோயிலால் நிறைய பலன் அடைஞ்சிருக்காங்க. இந்த கோயில் எங்கே இருக்குன்னா, மாணிக்க விநாயகர் கோயில் இருக்கு இல்லையா, மலைக்கோட்டை. அந்த மலைக்கோட்டையில் மாணிக்க விநாயகர் கோயிலிருந்து உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போகிற வழியில் thayumanavar சன்னதி அப்படின்னு சொல்லி ஒரு கோயில் இருக்குது. இது ரொம்ப விசேஷமான ஆதிகாலத்து கோயில். இந்த கோயிலில் இருக்கக்கூடிய விசேஷங்கள் என்ன அப்படின்னு அந்த ஊருக்காரங்களுக்கு நிறைய தெரியும். இதில் அந்த ஊரில் ஒரு வழக்கம் உண்டு. என்னென்னா, சுகப்பிரசவத்துக்காக வேண்டிக்கிறாங்க அப்படின்னா இந்த சுகப்பிரசவத்துக்கு அந்த இறைவன்கிட்ட வேண்டிக்கிறாங்க. அப்போது சுகப்பிரசவம் ஆன பின்னால் என்ன பண்ணுறாங்க, அந்த கோவிலுக்கு ஒரு வாழைத்தார் வாங்கி கொடுக்கறதா இவங்க பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. அந்த பிரார்த்தனை செய்த பிறகு நமக்கு தேவையான அந்த காரியங்கள் சுகப்பிரசவம் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த கோவிலுக்கு இந்த வாழைத்தாரை சுமந்து கொண்டு போய் கொடுக்குறாங்க. அதை சுமக்கிறதுக்கும் ஆட்கள் அங்கே இருக்கிறாங்க, அவங்களே சுமந்து கொண்டு போய் கொடுக்குறாங்க. இது நான் திருச்சியில் வசித்த காலத்தில், என்னுடைய மனைவி கர்ப்பமாக இருந்த காலத்தில் நான் அந்த கோவிலில் சிலர் சொல்லி வேண்டிக்கிட்டேன். என்னுடைய அதிகாரி ஒருத்தர், அவர் எங்கள் மேலே ரொம்ப பாசமாக இருப்பார், எங்கள் குடும்ப நண்பராகவும் மாறிட்டார். அவர் வந்து என்னுடைய மனைவியை வந்து தாய் தாயின்னு தான் கூப்பிடுவார், மகளேன்னு தான் கூப்பிடுவார். அவரும் என்ன சொன்னாருன்னா, அம்மா தாய் உனக்காக நான் வேண்டிட்டேன்டா, நான் வந்து உனக்கு அங்கே உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு ஒரு தார் செலுத்துறதா நான் வேண்டிக்கிட்டேன்டா அப்படின்னாரு. அப்போ அவர்கிட்ட சொன்னேன், சார் நான் அந்த வேண்டுதலை நான் செலுத்திடுறேன், நீங்கள் சிரமப்படாதீங்க சார் வயதான காலத்தில் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நான் சொல்லிட்டேன். அவரும் இல்லை பரவாயில்ல, நீங்கள் செஞ்சாலும் செஞ்சதான், நான் செஞ்சாலும் செய்கிறது, நீங்கள் செய்யலைன்னா நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்றார். அந்தளவு ரொம்ப பாசமான நபர் அவர். இப்படி இருந்த நேரத்தில் பிரசவ நேரம் வந்துருச்சு. பிரசவ நேரத்தில் இரவுலேருந்து பிரசவ வழியில் இவங்க ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் காலையில் வரைக்கும் பிரசவம் ஆகலை. ஒரு பதினோரு பன்னெண்டு மணி வரைக்கும் கூட பிரசவம் ஆகலை. அப்போ நான் போய் இங்கே இருக்க டாக்டர்கிட்ட, இது வந்து நீங்கள் நார்மலாக பண்ணலன்னா பரவாயில்ல, சர்ஜரியாவது பண்ணிவிடுங்க, ராத்திரிலேருந்து அவங்க வலியில் துடிக்கிறாங்கன்னொன்னே அப்போ அவங்க வந்து என்கிட்ட கடிஞ்சுக்கிட்டாங்க. அது பிரசவம் பார்க்குறது எப்படின்னு எனக்கு தெரியும், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்ன ஒரு காரணத்தினாலே என்னவோ அவங்க வந்து அதை சுகப்பிரசவமே பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக அப் அன்னைக்கு இருந்த கண்டிஷனில் இவங்களுக்கு வந்து சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு வழி இல்லை. அந்த தாயுமானவரே அந்த அம்மா மூலமாக வந்து எங்களுக்கு அது சுகப்பிரசவம் பண்ணி கொடுத்ததா நான் நம்புகிறேன். இப்போது சுகப்பிரசவம் ஆயிடுச்சு. இப்போது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வரைக்கும் அந்த பிரார்த்தனை செலுத்தலை. இப்போ என்னுடைய அதிகாரியாக இருந்த அந்த குடும்ப நண்பர் என்ன சொன்னாருன்னா, தம்பி இது போல் ஒரு வேண்டுதல் இருக்கே, நான் வந்து பண்ணட்டுமான்னாரு. இல்லை இல்லை நான் பண்ணிடுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் பிள்ளை பற்றேன், இதை வந்து இன்னொருத்தர் எதுக்கு அந்த தாரை சுமந்து மேலே கொண்டு வரணும், நானே சுமந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தார் வாங்க போனேன். அங்கே எல்லாமே சின்ன சின்ன தாராக வச்சுருந்தாங்க. எனக்கு அது புரியலை, எதுக்காக அவங்க சின்ன தார் வச்சுருக்கிறாங்கன்றது புரியலை.
சரி, நம்ம பிள்ளை வந்து விசேஷமான பிள்ளை, அதனால் நம்ம வந்து பெரிய தாராக கொடுப்போம் அப்படின்ட்டு பெரிய தார் இல்லைங்களான்னு அவர் அப்பயே சொன்னார். பெரிய தார் உங்களால் தூக்க முடியாது சார்னாரு. இல்லை சார், பெரிய தார் கொடுங்க நான் தூக்கிறேன்னு ஒரு வேகத்தில் இருக்கிறதுலே தேடி பக்கத்து கடையெல்லாம் தேடி துளாவி ஒரு பெரிய தாரை வாங்கிட்டோம். பெரிய தாரை வாங்கிட்டு தூக்கி நடக்கும்போது தான் தெரிஞ்சுது, பத்து இருபது படி போகிறதுக்குள்ளே தலை கிருகிருன்னு வந்துடுச்சு எனக்கு. என்னன்னா அது சாதாரணமாக அந்த படி ஏறுறதே எனக்கு எப்பவும் கஷ்டம். ஆனால் இதில் ஒரு தாரை வேற தூக்கி வச்சுக்கிட்டு போனோம், அதுலேயும் பெரிய தார். இதை தூக்கி வச்சுக்கிட்டு நான் போனேன். என்னுடைய கூட எனக்கு துணைக்கு வந்த என் மச்சனை என்ன சொன்னாருன்னா, நான் தூக்கிட்டு வரேன் மாமா அப்படின்னாரு. இல்லை இல்லை, நான் தான் தூக்கணும் அப்படின்னு நானே தூக்கி பத்து பத்து படியாக, இருபது இருபது படியாக, ஐம்பது ஐம்பது படியாக ஏறி மெது மெதுவாக மெது மெதுவாக போய் சேர்ந்துட்டேன். ஆனால் மணிக்கணக்கு தான் ரொம்ப கூட ஆயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி நானே தூக்கிட்டு மேலே போயிட்டேன். போய் மயக்கம் வந்துருச்சு. நிறைய தண்ணியெல்லாம் குடித்து அதை சமாதானம் பண்ணிக்கிட்டு நான் அங்கே போய் அங்கே சேர்ந்துட்டேன். சேர்ந்துட்டு அப்போ அந்த கோவிலில் இருக்கக்கூடியவரே சொன்னார், ஏங்க இவ்வளோ பெரிய தார் வாங்கிட்டு வந்தீங்க, எப்படி தூக்கிட்டு வந்தீங்க அப்படின்னாரு. வந்துட்டாங்க எப்படியோ அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த தாரை கொடுத்தோன்னே அங்கே ஒரு விசேஷமான ஒரு வேலை செய்கிறாங்க. என்னென்னா, அந்த தாரை இறைவன் முன்னாடி ஒரு கயிறு மாதிரி ஒரு ஒரு சங்கிலி மாதிரி தொங்குது. அதில் இந்த தாரை கட்டி தொங்க விட்டுட்டு இந்த தாரை குழந்தை தொட்டில் ஆட்டுற மாதிரி ஆட்டுறாங்க. அந்த இறைவன் முன்னாடி அந்த தாரை ஆடுறதை பார்க்கும்போது இவ்வளோ தூரம் தூக்கிட்டு போனதுக்கு உண்டான அசதி எல்லாமே சுத்தமாக போயிடுச்சு. பார்க்குறதுக்கு ஒரு மன மகிழ்ச்சி, நம்ம குழந்தையே அதை தொட்டில் ஆடுற மாதிரியான ஒரு சூழல். அது பண்ணி முடிச்சுட்டு அந்த தாரை எடுத்து கொடுத்து எல்லாருக்கும் அந்த வாழைப்பழத்தை பிரித்து கொடுக்க சொன்னார். நானும் அது போல் செஞ்சுட்டு வந்தேன். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இதுக்கு அப்புறம் தான் தெரியுது, அந்த இடத்துல வாழைத்தாறு ஒரு நாளைக்கு அத்தனை வாழைத்தாறு வருது. அத்தனை வாழைத்தாரும் அங்கே இருக்கவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. இது ஒரு வழக்கமாகவே கடைபிடிக்கிறாங்க. கீழே இதுக்குன்னே வாழைத்தாறு நிறைய விற்பனை பண்ணுறாங்க கீழே மாணிக்க விநாயகர் கோயிலுக்கும் கீழ் பகுதியில். இந்த இடத்துல எனக்கு ஒரு ஆச்சரியம், இவ்வளோ காலமாக நம்ம திருச்சியில் இருக்கோம், ஆனால் இப்படி ஒரு பிரார்த்தனை இருக்கிறது நமக்கு ஒரு அதிகாரி சொல்லி நமக்கு தெரியுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு நானும் அதை பரிந்துரைச்சிருக்கேன். இந்த இடத்துக்கு போகும்போது நிச்சயம் அவங்களுக்கு சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு உண்டான நிறைய வாய்ப்புகள் உண்டு. இது எதுக்காக ஆச்சு, எதனால அந்த கோயிலுக்கு thayumanavar அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னு பார்த்தா, அது புராண கதைகளோ வரலாறுகளோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் கிரகங்கள்னால எப்படி அந்த பேர் உருவாச்சு அப்படின்னா, தாய்க்குண்டான கிரகம் சந்திரன், அது எல்லாருக்கும் தெரியும். அங்கே சூரியன் வந்து தாய்மை நிறைந்தவராக, தாய்மை உள்ளம் கொண்டவராக அந்த இடத்துல இருக்கிறார். அப்போ ஒரு தாய்க்கு நடக்க வேண்டிய மிக முக்கியமான தருணம் வாழ்க்கையில் அவங்க குழந்தை பிறப்பு தான். அந்த குழந்தை பிறப்பு நிகழ்கிற நேரத்தில் ஒரு தாயை போல அரவணைப்பாக இருந்து அது சுகப்பிரசவமாய் மீட்டெடுக்கிறதுக்கு உண்டான வழி அந்த thayumanavar சன்னதி செய்யும். இந்த தாயின்ற வார்த்தை அதில் வந்ததுனாலே இங்கே சந்திரன் உள்ளே வந்துடுது. அங்கே ஈஸ்வரனாக இருக்கிறதுனால சூரியன் உள்ளே வந்துடுது. சூரியன் ஆன்மாக்கு அதிபதி இல்லையா? ஒரு ஆன்மா ஜனிக்கிறதுக்கு உண்டான வழி எதுவோ அது தாய் மூலமாக. இது இரண்டும் சேர்ந்தது தான் அந்த ஸ்தலம். இந்த ஸ்தலம் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு ஸ்தலம். இன்றைக்கும் திருச்சியில் இருக்கிறவங்க இதை நிறைய பயன்படுத்திட்டு வராங்க. இது சுகப்பிரசவத்துக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. சுகப்பிரசவத்துக்கு மட்டும் இல்லை, இந்த தாய் அப்படின்றவ தாய்மை அடைய வைக்கக்கூடிய அந்த சந்திரனும் இந்த இடத்துல ரொம்ப பலமாக இருக்கா அப்படின்றதுனால யாருக்கெல்லாம் குழந்தை பிறப்புன்றது அமையாமல் இருக்கும், நீண்ட காலமாக தட்டி பறிச்சுட்டு இருக்கோம், அவங்க எல்லாருக்கும் இந்த கோவில் ரொம்ப கண்கண்ட ஒரு தெய்வம். இதில் ஒரு விசேஷமான ஒரு செய்தியும் உங்ககிட்ட சொல்லணும். இது ரொம்ப ஆச்சரியத்தையும் அந்த நபர் இந்த பரிகாரத்தை செஞ்சதுக்கு உண்டான வேகத்தையும் பார்த்து நானே மெய்சிலிர்த்து போனேன். என்கிட்ட ஒரு கிளையண்ட் வந்தாங்க. அவங்க திருச்சியை சேர்ந்தவங்க தான். அவங்க வந்து எனக்கு வந்து கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆச்சு, எனக்கு வந்து குழந்தை இல்லை சார். எனக்கு டாக்டர்கிட்ட போனால் எனக்கு ஒபிசிட்டின்னு சொல்கிறாங்க, உடம்பு கொஞ்சம் குண்டாக இருக்கிறதுனால குழந்தை பிறப்பு வந்து ஏற்படலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஏதாவது ஒரு வழி இருந்தால் சொல்லுங்கள் சார் அப்படின்னோடனே அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் பார்த்தா ஐந்தாம் அதிபதி சந்திரனாக தான் இருக்குது. அந்த சந்திரன் சில காரணங்களால் பாதிக்கப்பட்டிருந்தது. அப்போது அந்த பொண்ணுக்கு ஒரு கிழமையை சொல்லி, இந்த கிழமையில ஒரு நாள் போய் இந்த thayumanavar தரிசனம் பண்ணிட்டு வாங்கம்மா, அதுக்கப்புறம் உங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுன்னு சொல்லி சொன்னேன். இந்த பொண்ணு இந்த அஞ்சு வருடமாக மிகப்பெரிய கஷ்டத்தில் இருந்திருக்கு. உறவுக்காரங்க, வேற யார் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க, இன்னும் யார் யாரெல்லாமோ குழந்தை இல்லையா, இன்னும் குழந்தை பிறக்கலையா, இன்னும் குழந்தை இல்லையா, நீ இந்த டாக்டரை போய் பாரு, அந்த டாக்டரை போய் பாருன்னு சொல்லி இந்த பொண்ணை ரொம்ப அலக்கழிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த அஞ்சு வருஷத்தில் பல லட்ச ரூபாய் இவங்க செலவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த டாக்டரை பார்க்குறதுக்கும் இந்த ஊர் கோயிலில் போய் பரிகாரம் செய்கிறதுக்கும் ரொம்ப மன உளைச்சல் ஆயிட்டாங்க. இந்த பொண்ணு சரி இனிமேல் எதையுமே செய்ய வேண்டாம், எந்த வைத்தியமும் வேண்டாம், எந்த இதுவும் வேண்டாம், இந்த thayumanavar ஒரு சொல்லியிருக்கிறாரு, அதனால் நம்ம இதை போய் தொடர்ச்சியாக போவோம்ட்டு ஒரு வாரம் இல்லை, இந்த பொண்ணு தொடர்ந்து ஆறு மாதத்துக்கு மேலே வார வாரம் அந்த கோயிலுக்கு thayumanavar ஏறி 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 இறங்கியிருக்காங்க. சாதாரணமாக அந்த கோயில் ஏறிட்டு வந்தாலே எனக்கு தெரிஞ்சு ரெண்டு கிலோ குறையணும். இதில் அத்தனை படி அந்த பொண்ணு வார வாரம் ஏறி இறங்குது. இதில் விசேஷமான ஒரு நாட்கள் ஏதாவது வந்தது அப்படின்னா அந்த நாட்களும் அந்த கூடுதலாக இந்த பொண்ணு அந்த மலைக்கு ஏறி போய் தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இந்த தரிசனம் பண்ணுறதுக்காக இந்த பொண்ணு மலை ஏறி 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 உண்மையிலேயே இதனுடைய உடல் பருமன் வந்து வெகுவாக குறைஞ்சி போயிட்டுருக்குது. இந்த பொண்ணு எதிர்பார்த்த வெயிட்டு, அந்த டாக்டர் சொன்ன வெயிட் எவ்வளவோ அந்த வெயிட்டுக்கே அதோடைய உடல்நிலை வந்துருச்சு. பத்தாவதுக்கு இந்த பொண்ணு இந்த உடல் இளைக்கிறத பார்த்தோன்னே உணவு கட்டுப்பாடும் பண்ண ஆரம்பிச்சிருச்சு தன்னை அறியாமே. இது எல்லாம் சேர்ந்து அந்த பொண்ணுக்கு ஒரு சிறந்த உடல்நிலையை கொடுத்துருச்சு. ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டான சக்தியை கொடுத்துட்ருக்குது.
இது ஒரு ஆறு மாதம் தொடர்ச்சியாக போயிட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு பார்த்தா இந்த பொண்ணு கன்சீவ் ஆயிட்டாங்க. கன்சீவ் ஆனதில் இவங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. இப்போ அவங்க வந்து என்கிட்ட கேட்குறாங்க, சார் இது போல் நல்லபடியாக கன்சீவ் ஆச்சு, இப்போது குழந்தை நல்லபடியாக பிறக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னோடனே எனக்கு நடந்த அந்த சம்பவத்தை சொல்லி, இதெல்லாம் நீங்கள் வேற எங்கேயும் தேட வேணாம், யார் கொடுத்தாங்களோ, எந்த தாய் உங்களுக்கு கொடுத்ததோ அந்த தாயே உங்களுக்கு வந்து உங்களுக்கு குழந்தை பிறப்புக்கு உண்டான வழியும் செய்வாங்க. அந்த ஈஸ்வரன் thayumanavar, அதனால தான் அந்த ஈஸ்வரனை வழிபடுங்க, உங்களுக்கு தேவையான விஷயங்கள் கிடைக்கும், நல்ல விதமாக அவங்க குழந்தை பிறப்பெடுக்கும் அப்படின்றத சொன்னேன். அந்த பொண்ணுக்கு பதிலாக அதுக்கப்புறம் அவருடைய கணவர் வந்து தொடர்ச்சியாக அந்த கோயிலுக்கு குழந்தை பிறப்பு வரைக்குமே இவங்க போயிருக்கிறாங்க. போயிட்டு வந்து அதுக்கப்புறம் ஒரு நல்ல குழந்தை பிறந்தவுடனே அவங்களுக்கு நான் பண்ண முதல் அட்வைஸ் என்ன தெரியுமா? முடிஞ்சால் யாரையாவது வச்சு அந்த வாழைத்தாரை மேலே தூக்கிட்டு போங்க, அப்படி இல்லை நீங்கள் தான் தூக்கணும்னா தயவு செஞ்சு சின்ன தாராக வாங்கி தூக்கிட்டு போங்க, நான் இப்படி பட்டேன் பாடு அப்படின்னு சொல்லி அதையும் நான் சொன்னேன் அவங்களுக்கு. அவங்களும் அதை சிரிச்சுக்கிட்டே கேட்டுட்டு சரி நான் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அதே போல் அவங்க பண்ணாங்க. இது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறப்ப அதை நீங்கள் காதால் கேட்கும்போது உங்களுக்கே மகிழ்ச்சியாக இருக்கும். அடடா, இப்படியெல்லாம் ஒரு விஷயங்கள் கோயில்களில் இவ்வளோ விஷயங்களை, தொன்மையான விஷயங்களை, ரகசியங்களை அடக்கி வச்சிருக்க இந்த நம்மளுடைய முன்னோர்களை நினச்சா எவ்வளோ பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இதெல்லாம் எப்படி இவங்க கண்ணால் பார்த்தாங்க, எப்படி இவங்க இதெல்லாம் உணர்ந்தாங்க, எப்படி இதை பேராக வச்சாங்க, எப்படி இந்த கிரகங்கள் தான் இங்கே இருக்குன்றதை அவங்க உணர்ந்தாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம நினைக்கும் போது உண்மையிலேயே மெய் சிலிர்ப்பான ஒரு விஷயமா தான் இருக்கும். இது போல் நிறைய கோவில்கள், நிறைய அதிசயங்கள் நம்ம நாட்டில் நிறைய உண்டு. தமிழ்நாட்டில் எண்ணிலடங்காக இருக்குது. இது போல் நிறைய கோயில்களை பற்றி அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.